வெற்றி துளசி சீரியலை நாளைக்கான வீடியோல என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஈஸ்வரமூர்த்தி வீட்டுல பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறது பிரஸுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. அதனால ஈஸ்வரமூர்த்தி பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. இப்ப தேர்தல் வேற, இப்ப இந்த பிரச்சனை வேற டிவில டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. எல்லாருமே நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, இவர் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையை ஒழுங்கா தீர்த்து வைக்க முடியல, இவர் போயிட்டு நாட்டுல இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தப்பா பேச மாட்டாங்க அப்படின்ட்டு ஈஸ்வரமூர்த்தி ஒரு பக்கம் டென்ஷன்ல இருக்க, இந்த சைடு மீனாட்சி அபிராமியை தூண்டி விடுறாங்க. அத்தை உங்களுக்கு இதுல இருந்து ஒண்ணுமே புரியலையா? இந்த வீட்டு பிரச்சனையை யாரு பிரஸ் வரைக்கும் கொண்டு போயிருப்பா? நம்ம வீட்டுல இருக்கிற யாராச்சும் தான் இதை பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி துளசிய வம்பு இழுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றிக்கு செம்ம கோபம் வருது. அண்ணி நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. இந்த வீட்டுல எந்த பிரச்சனை நடந்தாலும் அது என் பொண்டாட்டி துளசி தான் பண்ணா நீங்க எப்படி சொல்லலாம்? அவ மேல உங்க எல்லாருக்கும் கோவம் இருக்குதான், ஆனா இந்த அளவுக்குலாம் துளசி போகவே மாட்டா. இந்த வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க தான் முன்னாடி வந்து நிப்பாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே நல்லது நினைக்கிறவங்க தான் துளசி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட மீனாட்சி சொல்றாங்க, அப்படி இல்ல வெற்றி, நான் என்னன்னா குத்து மதிப்பா சொன்ன, ஒரு வேளை இவங்க பிரஸ்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டதுமே நம்ம வெற்றிக்கு செம்ம கோவம் வருது. அபிராமி சொல்றாங்க, என்னடா உன் பொண்டாட்டி பத்தி சொன்னா ரொம்ப தான் எகிர்ற, ஒரு வேளை இந்த வேலைய அவ பண்ணியிருந்தா என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதை கேட்ட வெற்றி வந்து எனக்கு தெரியுமா துளசி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம துளசி வந்து வெற்றி கிட்ட சொல்றாங்க, வெற்றி கொஞ்சம் வாங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை கூட்டிட்டு போறாங்க. நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம், தீபா அக்காவை கோயிலுக்கு வர சொல்லுவோம், அதே மாதிரி கேசவனையும் கோயிலுக்கு வர சொல்லுவோம், அவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேரா மீட் பண்ணி பேசினாதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை தீரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ வெற்றி வந்து ஒரு முடிவு பண்றாங்க. தீபா கிட்ட போய் சொல்றாங்க, தீபா என் கூட கொஞ்சம் கோயில் வரைக்கும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு தீபா கேக்குறாங்க, எதுக்கு வெற்றி கோயிலுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ வா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல கேசவனை துளசி கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்போ தீபா கேசவன் ரெண்டு பேருமே மீட் பண்ணி பேசுறாங்க. அப்ப தீபா வந்து கேசவனை பார்த்து பயங்கரமா அடிக்கிறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா, எப்படிடா என்னை டைவர்ஸ் பண்றதுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ்ல சைன் போட்ட அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட கேசவன் சொல்றாங்க, இல்ல தீபா நான் இன்னும் அந்த நோட்டீஸ்ல எல்லாம் சைன் போடவே இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேசவன் சொல்றாங்க. அப்போ தீபா கிட்ட சொல்றாங்க, தீபா என்னைய அடி என்ன வேணாலும் பண்ண, ஆனா என்னை மட்டும் விட்டுட்டு போயிடாத, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேசவன் அழுகுறாங்க. அதே மாதிரிதான் தீபாவும், நானும் தான் சொல்றேன், நீ என்னை விட்டு மட்டும் போயிடாத, நான் உன் கூட தான் இருப்பேன், நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேசவன் கிட்ட சொல்றாங்க. ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இத தூரத்துல இருந்து வெற்றி துளசி ரெண்டு பேருமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. துளசி நீங்க செம்ம பிரில்லியன்ட் தான், சூப்பரா ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிட்டீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கேசவன் தீபா அவங்க கிட்டதான் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றி கேக்குறாங்க, இப்ப தெரியுதா தீபா நான் எதுக்காக கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு தீபா கிட்ட சொல்ல, அதை கேட்ட தீபா வந்து சொல்றாங்க, ரொம்ப thanks வெற்றி, ஆனா இப்ப நான் எங்க போறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாத, உடனே வீட்டுக்கு போயிட்டு உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து உன் புருஷன் வீட்டுக்கு போ, அதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தீபா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு தீபா சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு, அப்பாவும் அம்மாவும் ஏதாச்சும் சொல்லுவாங்களான்ட்டு ரொம்ப பயமா இருக்கு வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, இங்க பாரு தீபா, உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே தீபாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமி கேக்குறாங்க, என்னடி துணியெல்லாம் எடுத்துட்டு எங்க போப் போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு தீபா சொல்றாங்க, என் புருஷன் வீட்டுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமிக்கு செம கோவம் வருது. என்ன தைரியம் இருந்தா நீ அவன் வீட்டுக்கு போவ, அவன் ஒண்ணுத்துக்கும் உதவாதவன், அவன் கூட போயிட்டு நீ வாழ்க்கையை வாழ முடியுமா, உனக்கு நாங்க நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வைக்கிறோம், நீ ரொம்ப சந்தோஷமா வாழ்வ தீபா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட தீபாக்கு செம்ம கோபம் வருது. என்ன எனக்கு இன்னொரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்க போறீங்களா, அப்போ அவனும் என் கூட சண்டை போட்டா அதுக்கப்புறம் இன்னொரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைப்பீங்களா, இப்படி மாசம் மாசம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி தீபா செம்மையா கேள்வி கேட்கறாங்க. நீங்க பாருமா, எங்களுக்குள்ள பிரச்சனை தீந்துருச்சு, நான் என் புருஷன் வீட்டுக்கு தான் போயாவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிளம்புறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரமூர்த்தி வந்து ஒண்ணுமே பேசாம நிக்கிறாங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, என்னங்க நீங்க ஒண்ணுமே பேசாம நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ஈஸ்வரமூர்த்தி சொல்றாங்க, என்ன நீ சொல்ல சொல்ற, அவ்வளவுதான் அவளோட வாழ்க்கை அது, அவ பாத்துக்கட்டும், நான் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையில தலையிட்டேன்னா அதுக்கப்புறம் என்னோட தேர்தல் வாழ்க்கை வந்து வீணா போயிடும், எல்லாரும் அப்புறம் என்னை பத்தி தப்பா பேசுவாங்க, பெத்த பொண்ணோட வாழ்க்கையவே இப்படி ஆக்கிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காரங்களாம் தப்பா பேசுனாங்கன்னா அவ்வளவுதான், எனக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான், தீபா நீ உன் புருஷன் வீட்டுக்கே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ தீபாவும் ரொம்ப சந்தோஷமா கேசவன் கூட தான் கிளம்பி போயிடுறாங்க. அப்போ வெற்றி வந்து துளசி கிட்ட சொல்றாங்க, துளசி நீங்க அடுத்தவங்க மனசெல்லாம் புரிஞ்சுக்கிறீங்க, ஆனா என்னோட மனசு நீங்க எப்ப புரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி துளசி கிட்ட வெற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம லக்ஷ்மி வந்து துளசிக்கு கால் பண்றாங்க. லக்ஷ்மி சொல்றாங்க, துளசி நான் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், ஆனா அஞ்சலி கிட்ட ஃபோன் பேசவே முடியல, அவளுக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொன்னா, மகேஷ் தம்பி கிட்ட கேட்டா அவ தூங்குறா, அவ வேலை பார்த்துட்டு இருக்கா அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு பயமா இருக்கு, நீ என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்ட சொல்றாங்க. நம்ம துளசியும் மகேஷ்க்கு கால் பண்றாங்க. மகேஷ் வந்து காலை பார்த்ததுமே அவங்களுக்கு பயம் அதிகமாயிடுது. ஐயோ இப்ப வேற இவங்க கால் பண்றாங்களே, இவங்க கிட்ட நம்ம எப்படி இந்த விஷயத்த சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணாமே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல போன் வந்துகிட்டே இருக்கவும் கால் அட்டன் பண்ணி பேசுறாரு. ஆஹ் சொல்லுங்க துளசி அப்படின்னு சொல்ல, அப்போ துளசி கேக்குறாங்க, மகேஷ் அஞ்சலி எதுக்காக ஃபோன் போட்டா எடுக்கவே மாட்டேங்கிறா, அஞ்சலி இப்ப எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ்க்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆஹ் அஞ்சலி நல்லதா இருக்கா, ஆனா அவ வந்து கொஞ்சம் டயர்டா இருக்கா, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட துளசி வந்து இல்ல அஞ்சலியை நேர்ல போய் பார்த்தாதான் நம்மளுக்கு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை தேடி வீட்டுக்கு போறாங்க. அங்க போனா காலிங் பெல் அடிக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து கேமராவுல பாக்குறாங்க. அய்யோ துளசி வந்துட்டாலே இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கதவை ஓபன் பண்றாங்க.
அப்போ மகேஷ் கிட்ட துளசி கேக்குறாங்க, மகேஷ் அஞ்சலி எங்க, அஞ்சலி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அஞ்சலி வந்து உள்ள இருந்து வெளியில வராங்க. துளசிக்கு வந்து அஞ்சலியை பார்த்தோன்னதான் அவங்களுக்கு உயிரே வந்த மாதிரி இருந்தது. அஞ்சலி ஏமா போன் எடுக்க மாட்ற, அம்மா நீ போன் எடுக்கலன்னு ரொம்ப கவலைப்படுறாங்க, இப்போ உடம்பு பரவாயில்லையாடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அஞ்சலி வந்து சரியா பேசவே மாட்றாங்க. உம் பரவாயில்லக்கா பரவாயில்ல இப்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப துளசி கேக்குறாங்க, என்னாச்சு அஞ்சலி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, எப்பவுமே நல்லா பேசுவ, வாங்க அக்கா உட்காருங்க அப்படி இப்படின்னு சொல்லுவ, இப்ப ஏன் நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற, உன் உடம்புக்கு எதுவும் பண்ணுதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இல்லக்கா எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் என்னால சரியா பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. அதுக்கு துளசி சொல்றாங்க, சரி அஞ்சலி, அம்மா தான் ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருக்காங்க, அம்மாக்கு நான் கால் பண்ணி தரேன், அம்மா கிட்ட கொஞ்சம் பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ துளசி லக்ஷ்மிக்கு கால் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம அஞ்சலியும் பேசுறாங்க. அம்மா எனக்கு வந்து உடம்பு சரியில்லைம்மா, அதனாலதான் இப்படி இருக்கேன், என்னைய நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை சமாளிச்சிடுறாங்க. உடனே நம்ம துளசியும், சரி அஞ்சலி நீ உடம்ப பாத்துக்கோ, ரொம்ப நேரம் வந்து வேலை பார்க்காத, நல்லா ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அஞ்சலி வந்து எதுவுமே சொல்லல. என்ன நம்ம போயிட்டு வரோம்னு சொல்றோம், அஞ்சலி எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம இருக்காளே, என்னதான் ஆச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு துளசி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன அஞ்சலி நான் போறேன்னு சொல்றேன், நீ நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மாதிரி இருக்கிற பொண்ணு கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சரிக்கா பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே துளசிக்கு கொஞ்சம் டவுட் வருது, என்ன இவ நம்ம அஞ்சலி மாதிரி இல்லையே, நம்ம அஞ்சலி வந்து நான் வந்துட்டாலே அக்கா உட்காருங்க அக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசுவா, இப்ப என்னன்னா எனக்கு உடம்பு சரியில்லை அதனாலதான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு இருக்காளே, எனக்கு ஒண்ணுமே புரியல, இவ நம்ம அஞ்சலி தானா அப்படின்னு சொல்லிட்டு போன துளசி அப்படியே ஒரு திரும்பி திரும்பி அஞ்சலிய பாக்குறாங்க. அஞ்சலி அப்படியே சிரிச்சுக்கிட்டு போயிட்டு வாங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம துளசிக்கு புது அஞ்சலி மேல சந்தேகம் வந்துருச்சு. இல்ல இவ என்னோட தங்கச்சி அஞ்சலியே கிடையாது, இவ வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுற டைப்பே இல்லை, அஞ்சலி எப்பவுமே துரு துருன்னு நல்லா பேசுவாளே, உடம்பு சரியில்லைனா கூட அக்கா வந்துட்டா அவ கால் தரையில நிக்காதே அப்படிங்கிற மாதிரி துளசி யோசிச்சுக்கிட்டே போறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, சாரி துளசி, அஞ்சலி இப்படி ஆனதுக்கு காரணம் உங்க அப்பாவோட இறப்பு தான், உங்க அப்பாவோட இறப்பு அவளால தாங்க முடியல, அதுல இருந்தே அவ ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி துளசியை சமாளிக்கிறாங்க. அதுக்கு துளசி மகேஷ் கிட்ட சொல்றாங்க, சரி மகேஷ் உங்களை நம்பிதான் என்னோட தங்கச்சை நான் இங்க விட்டுட்டு போறேன், பத்திரமா பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மகேஷ் கிட்ட சொல்றாங்க. துளசி கிளம்புனதுக்கு அப்புறம் மகேஷ்க்கு புதுசா உயிர் வந்த மாதிரி இருந்தது. ஏன்னா இவ்வளவு நேரம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம மகேஷ் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. எப்படியோ அஞ்சலி மாதிரி இருக்கிற பொண்ணு வந்து மகேஷை காப்பாத்திட்டாங்க. அப்போ மகேஷ் வந்து அந்த பொண்ணு கிட்ட போய் பேசுறாரு, உனக்கு ரொம்ப thanks, நீ மட்டும் இப்போ துளசி கிட்ட அஞ்சலி மாதிரி பேசலன்னா கண்டிப்பா என்னை அவங்கெல்லாம் ஒரு வழி பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஒரு பிளாஷ்பேக் மாதிரி போட்டு காட்டுறாங்க. நம்ம மகேஷ் வந்து கார்ல போய்கிட்டு இருக்கும்போது அஞ்சலி மாதிரி இருக்கிற பொண்ணை பார்த்திருப்பாரு இல்லையா, அந்த பொண்ணுகிட்ட பார்த்து பேசி அஞ்சலியை பத்தி எல்லாம் சொல்லி உனக்கு நான் இவ்வளோ பணம் தரேன், அஞ்சலி மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ மகேஷ் தான் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காரு. இந்த பொண்ணு அஞ்சலி மாதிரி நடிக்கிறப்ப கண்டிப்பா துளசி, லக்ஷ்மி இவங்களுக்கெல்லாம் டவுட் வந்துரும். அவங்களுக்கு டவுட் வந்து இது உண்மையான அஞ்சலியா இல்ல அஞ்சலி மாதிரி வேற யாரையும் நடிக்க வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம துளசி தான் கண்டுபிடிக்கணும். என்னதான் அஞ்சலி மாதிரி ஆயிரம் பேரை கூட்டிட்டு வந்து வச்சாலும் நம்ம அஞ்சலி இருந்தாதான் சீரியல் வந்து விறுவிறுப்பா போகும். சீக்கிரமா நம்ம அஞ்சலியை கண்ணில் காட்டினா சூப்பரா இருக்கும். ஏதாவது ஒரு மூலையில உயிரோட இருக்கிற மாதிரி காட்டுங்கடா அப்படின்னு தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதுவும் நடக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.